அன்பர்களே, இந்த ஆண்டவர் இயேசுடைய கல்வாரி அனுபவத்திலே அவருக்கு ஆங்காங்கே ஒரு சிலர் உதவுவதற்கு முன் வந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். முதலாவது அன்னை மரியா தன் மகன் இவ்வளவு அவமானமிக்க ஒரு நிலையிலே சிலுவையை தூக்கி கொண்டு போகிறாரே என்று வேதனைப்பட்டு அந்த மகனை சந்திப்பதற்காக வருகிறார், அவருக்கு ஆறுதலாக வருகிறார். சாதாரணமாக ஒரு மரபு, வெரோனிகா அந்த கரை படிந்த ஆண்டவர் இயேசுடைய திருமுகத்தை துடைத்தாள், அதன் மூலமாக அவர் ஓரளவு ஆறுதல் அடைந்தார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு உண்டு. அது வரலாறு இல்லை அப்படியெல்லாம் சொல்வார்கள் ஏதோ, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை இருக்கிறதை பார்க்கிறோம். அவரால் சிலுவையை தூக்கி கொண்டு போக முடியவில்லை என்பதை பார்த்த அந்த படை வீரர்கள் சீரேனே சீமோனை கட்டாயப்படுத்தி அவருடைய சிலுவையை தூக்கி கொண்டு வரும்படியாக செய்கிறார்கள். அந்த ஆளும் அப்படியே ஆண்டவர் இயேசுடைய சிலுவையை சுமந்து கொண்டு அவரோடு செல்வதை பார்க்கிறோம். அது ஒரு உதவி என்று நாம் கொள்ளலாம். அவர் இப்படி வேதனைப்பட்டு கொண்டு சிலுவையை தூக்கி கொண்டு விழுந்தும் எழுந்தும் செல்வதையெல்லாம் பார்த்து அந்த எருசலேம் பெண்களால் தாங்க முடியவில்லை. அவர்கள் மாரடித்துக் கொண்டு அழுது புலம்புகிறதை பார்க்கிறோம். இப்படி ஒரு கொடிய வேதனை அடைகிறாரே என்று அவர்கள் ஆறுதலாக அவருக்கு ஒப்பாரி வைக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதையும் ஒரு உதவி என்று நாம் நினைத்து பார்க்க முடியும். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தாகமாக இருக்கிறது என்கிறார். அப்பொழுது அவரை சிலுவையிலே அறைந்த அந்த வீரர்களிலே ஒருவர் காடியிலே பஞ்சை மூழ்கி அவருக்கு சுவைப்பதற்கு தருகிறார். அவர் சிலுவையிலே அறைவதற்கு முன்பும் கூட அப்படி காடி அவருக்கு கொடுப்பதற்கு முன் வந்திருக்க வேண்டும். உதவி செய்வதற்கு இப்படி வந்தவர்களை பார்க்கிறோம். ஆக மொத்தத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் சிலுவையிலே தொங்கும் போதும் சிலுவையை சுமந்து கொண்டு செல்லும் போதும் அவருக்கு துணை செய்ய வேண்டும், உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்டவர்கள் பலர் அந்த வழியிலே வருகிறார்கள், ஆண்டவரை சந்திக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கொடிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு போகிற ஆண்டவர் இயேசு அன்னை மரியாவை சந்திப்பதற்கு உடன்படுகிறார். வெரோனிகாவுடைய உதவியை பற்றி நன்றி முத்திரையாக அவருடைய முகத்தை அதிலே பதித்து தருகிறார். சீமோனுடைய உதவியை அவர் ஏற்றுக்கொள்கிறார்.
இப்படி இந்த சில உதவிகளை இந்த துயர நேரத்தில், துன்ப நேரத்தில், ஆதரவில்லாமல் கைவிடப்பட்ட நேரத்தில் அவர் இந்த சில உதவிகளை ஏற்றுக்கொள்கிறார். அதே சமயத்தில் அவருக்காக அழுது புலம்புகிற பெண்களை பார்த்து, எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லிவிடுகிறதை பார்க்கிறோம். அந்த உதவியை அவர் ஏற்கவில்லை. அதே போல அவருடைய வேதனையை குறைப்பதற்காக அந்த காடி கலந்த பிச்சை கொடுக்கும் பொழுது அதை பருகுவதற்கு மறுத்து விடுகிறதையும் பார்க்கிறோம். இப்படி ஒரு சில உதவிகளை அவர் ஏற்றுக்கொள்கிறார், வேறு சில உதவிகளை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய இந்த காலத்து வாழ்க்கையிலே பார்த்தோம் என்று சொன்னால், எப்படியாவது சில நன்மைகளை அடைந்தே தீர வேண்டும் என்ற கண்மூடித்தனமான வெறி பெரும்பாலானவர்களிடம் ஒட்டி கொள்கிறதை பார்க்கிறோம். அதனால்தான் கண்ணை மூடிக்கொண்டு வெட்கமில்லாமல் லஞ்சமெல்லாம் வாங்குகிற ஒரு போக்கு பெருகிவிட்டது. அதனால்தான் இந்த வரதட்சணை முதலியவற்றையெல்லாம் பிடுங்குகிற அந்த ஒரு போக்கு, இதெல்லாம் வாழ்க்கையை சுமையாக்கி விடுவதை பார்க்கிறோம். ஆகிய நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் பெறுகிற நன்மைகள் சிலவற்றை ஏற்றுக்கொள்ள முடியும், சிலவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்த சிலுவையின் பாதையிலே ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத் தருகிறார். கொடிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது கூட மிக கவனமாக அவர் சீர்தூக்கி பார்த்து எந்த நன்மையை ஏற்றுக்கொள்வது சரி, எது சரியில்லை என்பதை உணர்ந்து கொண்டு அதன்படி அவர் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிடைக்கிறதையெல்லாம் பெற்றுக்கொள்வதா? அதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா? அது நியாயமா? அது முறைதானா என்றெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஆக இதிலெல்லாம் நாம் பாடங்கள் கற்றுக்கொள்வதற்காக இந்த தவக்காலம் அவருடைய பாடுகள் நமக்கு துணை பெறுகின்றன. அந்த பாடங்களை எல்லாம் கற்றுக்கொள்வோம், அதை வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். நாம் உண்மையான பொறுப்புள்ள கிறிஸ்தவர்கள் என்பதை உலகுக்கு காட்டுவோம். கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்வதற்கு முன் வருவோம்.